எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது, சில விஷயங்கள் பகிர்ந்தோம், சொன்னோம். திடுதிப்புன்னு அவங்களுக்கு வேலை போயிருக்கணும் அப்படின்னு சொன்னோம். ஆமாங்க சார், அதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னாங்க. அப்புறம் சில எளிய பரிகாரங்களையும் மாற்று கருத்துக்களையும் அவருக்கு அடுத்த நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு சொல்லியிருக்கோம். ஒரு துறையில் பயின்று அந்த துறையில் வேலை கிடைத்து ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து அதிலேயே ஓய்வு பெறுவது என்பது ஒரு வகையான உழைப்பு. வெவ்வேறு நிறுவனங்கள் மாறிக்கொண்டு அடுத்தடுத்த பதவிகளுக்கு செல்வது என்பது ஒரு விதமான வாய்ப்பு. பொதுவாக ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி 10ஆம் இடம் வலுப்பெற்றிருந்தால் அவர்கள் வாழ்வில் ஏற்றத்தை அடைவார்கள். திசாநாதனும் ஒத்துழைக்க வேண்டும். அது மாதிரி இந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னோம், காரணங்கள் இருக்கிறது. RMS astro academy ஆதார சுருதிகளின் வழியே உதாரண ஜாதகத்துடன் நாங்கள் பயணிக்கிறோம். ஜாதகர் பிறந்தது 26/5/1983 இரவு 8:11 PM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. தனுசு லக்னம், லக்னத்தில் கேது, 4இல் மாந்தி, 5இல் புதன், 6இல் சூரியன் செவ்வாய், 7இல் சுக்கிரன் ராகு, 11இல் சனி பகவான், சந்திரன் குரு விருச்சகத்தில் இருக்காங்க. அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதம், சனி தசை 10 வருஷம் 5 மாதங்கள் இருப்பு இருந்திருக்கு. தற்பொழுது சுக்கிர தசையில சந்திர புத்தி போயிட்டு இருக்கு. சுக்கிர தசையில் சந்திர புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. பௌர்ணமி திதியில பிறந்திருக்காங்க. திதி சூன்ய ராசிகள் இல்லை. நவாம்ச கட்டம் mithuna லக்னம், சந்திரன் கன்னியில, புதன் குரு ராகு துலாத்துல, சனி பகவான் விருச்சகத்துல, மாந்தி மகரத்துல, சூரியன் செவ்வாய் கேது மேசத்தில் இருக்காங்க, சுக்கிரன் rishabam த்தில் இருக்காங்க. அப்போ சுக்கிர திசையில் சந்திர புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஜாதகத்துல சுக்கிரன் நிற்பது குருவினுடைய நட்சத்திரத்தில், குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். சந்திரன் நிற்பது சனி சாரத்தில், சனி பகவான் நட்சத்திரத்துல சனி பகவானும் வக்ரம் பெற்றிருக்கிறார். அப்போ ஒரு கிரகம் வக்ரம் பெற்று வக்ரம் பெற்றவருடைய புத்தி நடக்குமானால் மிகுந்த கவனமாக பலன் சொல்ல வேண்டும். இந்த ஜாதகத்தில் 10ஆம் இடத்துக்கு அதிபதி 5இல் இருக்கிறார். அவரை 2ஆம் அதிபதி சனி பகவான் வக்ரம் பெற்று பார்க்கிறார். அப்போ விதிகளை ஒவ்வொன்றாக கவனிப்போமா? லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியை 2ஆம் அதிபதி வக்ரம் பெற்று பார்த்தால் வேலை இழப்பு திடீரென்று ஏற்படும். லக்னத்திற்கு 11ஆம் அதிபதியை 2ஆம் அதிபதி வக்ரம் பெற்று பார்த்தால் வேலை இழப்பு ஏற்படும். இது எல்லாத்துக்கும் வருமா? அந்த திசை வந்தா வரும். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் சந்திர பகவான் இணைந்து லக்னத்துக்கு 6, 8, 12 நின்று இருவரில் ஒருவர் சனி பகவானுடைய சாரத்தில் இருந்து அவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வந்தால் கண்டிப்பாக வேலை பறிபோகும். இப்ப கடகராசியில குரு பகவானும் சந்திரனும் இருக்கிறாங்க. குரு பகவான் சனிசாரம். துலாத்துல 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிற பொழுது திசாபுத்திகளுடைய அடிப்படையில் கண்டிப்பாக வேலை பறிபோகும். 10இல் குரு வந்தால் வேலை பறிபோகும், பொதுவான விதி. ஆனால் ஜாதகத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் இருவரில் ஒருவர் சனி சாரத்திலிருந்து அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி வந்தால் அந்த திசாபுத்தியும் வந்தால் வேலை போயிடும். இருவரில் ஒருவர் குரு சாரத்தில் இருந்து 10இல் குரு வராங்க, குரு சம்பந்தப்பட்டவருடைய புத்தியோ திசையோ வந்தால் வேலை போயிடும். அப்போ ஒருத்தருக்கு ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, அஷ்டம குரு இவர்கள் கெடுதல் பலன் தர வேண்டும் என்றால் பிறந்த ஜாதகத்தில் அவர்களுடைய திசாபுத்தியோ அந்தரமோ நடக்கணும். குரு பகவானும் சனி பகவானும் பலமற்று இருக்கணும், குறிப்பாக வக்ரமான நிலையில் இருக்கணும். சனி பகவானும் குரு பகவானும் ஒரு ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் 35 வயதிலிருந்து 45 வயதுக்குள்ள அந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு 10-12 ஆண்டுகள் கற்ற கல்விக்கு ஏற்ற வேலை கிடைக்காது, ஏற்ற வேலைக்கு உற்ற சம்பளம் கிடைக்காது, நம்மளுடைய உழைப்பு வீணாக போகும். நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு அந்த தொழிலில் முன்னேற்றம் அடைந்தாலும் சரி, நம்மனால நம்ம படிப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற பதவி, பதவிக்கேற்ற மரியாதை, மரியாதை சூழ் தருகிற இடத்துக்கு நம்மளால் பயணம் செய்ய முடியாது என்பது ஜோதிடத்தின் ஆணித்தரமான கருத்து, அனுபவம் உண்மை. இது என்னுடைய அனுபவம், இது என்னுடைய தந்தையார் சொல்லிக் கொடுத்தது. குரு பகவானும் சனி பகவானும் வக்ரம் பெற்றிருந்தால் அவர்கள் சம்பந்தப்பட்ட திசாபுத்தி காலங்களில் கவனமாக பலன் சொல்ல வேண்டும். அப்போ சுக்கிரன் நின்ற நட்சத்திர சாரம் குரு பகவான் சம்பந்தப்படுறாரு, அவரும் வக்ரம். சாரநாதன் வக்ரம் அடைகிறார். சந்திரனும் அனுச நட்சத்திரம் அவங்களும் வக்ரம் அடைகிறாங்க. அப்ப திசாநாதனும் புத்திநாதனும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரின் சாரநாதனும் வக்ரம் பெற்றால் கண்டிப்பாக வேலை போயிடும். சரிங்க, அடுத்த விதி, குரு பகவானும் சனி பகவானும் லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாகவோ அஷ்டமாதிபதியுடன் ராசிக்கு அஷ்டமாதிபதியுடன் தொடர்பு பெற்று குரு பகவானும் சனி பகவானும் லக்னத்திற்கோ ராசிக்கோ அஷ்டமாதிபதியுடன் சம்பந்தப்பட்டு அவர்கள் திசாபுத்தி நடக்கிற பொழுது அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ அஷ்டமத்தில் குருவோ பத்தில் குருவோ வந்தால் வேலை பறி போயிடும். அப்போ இது மாதிரி விதிகளும் இருக்கிறது, விதி விலக்குகளும் இருக்கிறது. பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்தில் இவையெல்லாம் விலக்கி வைத்து விட்டாலும் கூட வக்ரம் பெற்றவருடைய திசை நடக்கிற பொழுது அவர் என்ன நட்சத்திரத்தில் சாரத்தில் இருக்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். அந்த திசாபுத்தி காலங்களில் மிகுந்த கவனமாக இருக்கணும். இப்போ கும்பலக்கணம்னு வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டு. சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறார், ஆட்சி பெறுகிறார், அவர் திசை நடத்துகிறார். அவர் சுவாதியில் இருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிர பகவான் வக்ரம் பெறுகிறார். அப்போ சுக்கிர திசையில் சுக்கிரன் என்ற நட்சத்திர அதிபதி இது சாரநாதன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். அந்த ராகு பகவானுடைய புத்தியில் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா வேலை போயிடும். ராகு எங்க இருந்தாலும் சரி. இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, எந்த பாவகத்திற்கு 12ஆம் இடமாக வருகிறதோ அது சம்பந்தப்பட்டமான இழப்புகளை இவர்கள் தருவார்கள். இப்ப இங்க பாருங்க, சுக்கிரதசை குரு சாரத்தில் இருக்காங்க, குரு பகவான் 12ல் இருக்காங்க. சந்திரபுத்தி சனிசாரம், அவர் லக்னத்துக்கு 11ல் இருக்கிறார். இப்ப இவர்கள் எங்க எப்படி 10ஆம் இடத்துடன் தொடர்பு வருகிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்திநாதன் சனி சாரத்தில் சனி வக்ரம் பெற்று 10ஆம் அதிபதியான புதனை பார்க்கிறார். இது ஒரு குறிப்பு. இப்ப ராசிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ராசிக்கு 10ஆம் அதிபதியான சூரியனை புத்திநாதனான சந்திரன் பார்க்கிறார். யார் சாரம் வாங்கிங்க? சனி சாரம் வாங்கி பார்க்கிறார். எனவே கூட குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். அப்போ ஒரு திசை நடத்துகிற பொழுது திசாநாதனும் வக்ரமாகி புத்திநாதனும் வக்ரமானால் மிகுந்த கவனமாக பலன் சொல்லணும். அந்த திசாநாதனும் புத்திநாதனும் குருவுடனும் சனி பகவானுடன் வக்ரம் பெற்றால் எதிர்பாராத பதவி இழப்பு ஏற்படும். எனவே ஒரு ஜாதகத்துல திரும்ப திரும்ப அதே சொல்றேன், ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று சம்பந்தப்பட்ட திசாபுத்தி நடந்து கோச்சாரத்தையும் கவனிக்க வேண்டும். இல்லைன்னா வேலை பறி போயிடும். சனி பகவான் வக்ரம் பெற்று சம்பந்தப்பட்ட திசாபுத்திகளில் கோச்சாரமும் நம்ம கவனிக்கணும். அப்ப இங்க பாருங்க, சந்திரனும் குருவும் சேர்ந்து லக்னத்திற்கு 12இல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு 4ஆம் இடத்தில் கோச்சார சனி சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலத்துல அவங்களுக்கு வேலை போயிடுச்சு. இது எதனாலேன்னு நம்ம ஆராய வேண்டாம், பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படி போக வேண்டாம். இந்த காலகட்டத்தில் வேலை பறிபோவதற்கு முன்னால் நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு வரும், புதிதாக வரும். நாம் அந்த நிறுவனத்திலேயே ரொம்ப நாள் இருந்துட்டோம், அல்லது அவங்க 10-15 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டோம், நமக்கு வேறு விதமான பலன்கள் அங்கே பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு நாம் இருந்தோம்னா அந்த நிறுவனத்தில் உள்ளவர்கள் நம்மை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மேற்கண்ட திசாபுத்திகளினுடைய அடிப்படையில் கோச்சாரத்தினுடைய அடிப்படையில் நம்மை விலக்கி விடுவார்கள். பொதுவாகவே 5இல் உள்ளவர் திசை 10ஐ முடக்கும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. 5இல் உள்ளவர் திசை 10இல் உள்ளவர் அந்த ஆக்கத்தை ஊக்கத்தை முடக்கிடும். 5இல் உள்ளவர் திசை நடக்கிறப்ப கவனமா இருக்கணும். வக்ரம் பெற்ற கிரகம் 5ஆம் இடத்தையோ 10ஆம் இடத்தையோ பார்த்து அவர்கள் சம்பந்தப்பட்ட திசாபுத்திகள் வந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஜாதகத்துக்கு சொன்னோம், அதுக்கு ஒரு பாடலும் இருக்குது. இது பொதுவான பாடல், புலிப்பாணி 273வது பாடல். பாரப்பா சுக்கர திசை ராகுபுத்தி பகையான மாதம் அது 36ஆம், சேரப்பா அதன் பலனை செப்பக்கேளு சிரரோகம் காமாலை ஜெயமும் நோவாம், ஆரப்பா அரசர் பகை அவமிருத்துமாமே. அவமிருத்து என்றால் நாம் செய்யாத தவறுக்கு நம் மீது வீண் பழி சுமத்துதல். ஆரப்பா அரசர் பகை அவமிருத்துமாமே, அன்பான தாய்தைந்த அடவுடனே சாவாம். அம்மா அப்பா இவங்களுக்கு சமீபத்துல காலமாயிட்டாங்க. மேரப்பா மேகத்தால் ரோகம் உண்டாம், மேகமதால் ரோகம் உண்டாம், மேலெல்லாம் சிவக்கும் குட்டம் ஆவான் பாறை. அப்போ தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருங்கிறது பாடல். சரி, இந்த பாடலை அப்படியே எடுத்துக்கொள்வதா அப்படின்னா இந்த சுக்கிர திசை ராகு புத்திக்கு இந்த பாடல். அப்போ இதுல வியாதிகள் சொல்லியிருக்கிறாங்க, கெடுபலன்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த சுக்கிர பகவான் 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்பந்தப்பட வேண்டும். இங்கு 6ஆம் அதிபதியாக வருகிறார். எனவே ஒரு பாடலை படிக்கிற பொழுது வியாதியை குறிப்பிட்டு சொன்னால் 6ஆம் இடத்தை எடுங்க, விபத்தை சொன்னால் 8ஆம் இடத்தை எடுங்க, மரணம் சார்ந்த நிகழ்ச்சிகள், வெளியூர் பிரயாணங்கள், அசுப செலவுகள் சொன்னால் 12ஆம் இடம். எனவே ஒரு கிரகம் வக்ரம் பெற்று திசையை நடத்தினால் எந்த பாவகத்திற்கு 12ஆம் இடமாக வருகிறதோ அந்த பாவகம் சார்ந்த விஷயத்தை நாம் கவனமாக கவனிக்க வேண்டும். இது ஒன்று. மேற்கண்ட கிரகங்கள் சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்தால் இருவரில் ஒருவர் சனிசாரம் பெற்றிருக்கிறாங்களோ குருசாரம் பெற்றிருந்தாங்களா ரொம்ப கவனமாக குருவையும் சனி பகவானையும் நாம் கவனித்து பலன் சொல்ல வேண்டும். காரணம், காலபுருஷ தத்துவத்திற்கு 9ஆம் அதிபதி குரு பகவான், 10, 11க்கு அதிபதி சனி பகவான். எனவே குரு பகவானும் சனி பகவானும் வக்ரம் பெற்றிருந்தால் அவர்களுடைய தொழிலில் எதிரிகளை நாம உருவாக்கி கொள்ளக்கூடாது. குறிப்பாக குரு பகவானும் சனி பகவானும் 2ஆம் அதிபதியாக வந்தால் வாக்கினால் எதிரிகள் உருவாகுவார்கள், தானாகவே உருவாங்க. நாம கெடுபிடி சட்டத்திட்டமெல்லாம் அங்கே பேசி பிரயோஜனமே இருக்காது. நாம் அந்த நிறுவனத்துக்கு உண்மையாக உழைத்தாலும் கூட சுற்றி உள்ளவர்களுடைய பேச்சால் 99 பேர் ஒரு சேர இருக்கிற பொழுது நாம் கூப்பாடு போட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. எனவே ஜாதகத்தில் குரு பகவானும் சனி பகவானும் வக்ரமாகி இருந்தால் ஊரோடு ஒத்து போயிடணும், கவனமாக இருக்கணும். இல்லை என்றால் பலகற்றும் கல்லாதவராக நம்மை உலகம் ஒதுக்கிவிடும் என்று சொல்லி ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கைகொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.